Friends, good morning. இன்றைக்கி கேரளா ஸ்டைலு ரசகாளான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? ரசகாலன்னா யாரும் பயந்துடாதீங்க. இது ஒரு விதமான மோர் குழம்புல பட்டது, சரிங்களா? இப்போ வந்து நான் தேங்காய், வரமிளகா, வெந்தயம், சரிங்களா? அதில் வரமிளகா வெந்தயத்தை வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன் எண்ணெயில். அப்புறமா சொரக்காய் தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். எல்லா விதமான நீர்க்காய்களுமே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மோர் எடுத்து வச்சுருக்கிறேன், சரிங்களா? இது குழம்பு ஆன பிறகு தாளிப்புக்கு கருவேப்பிலை, வரமிளகா, வெந்தயம், கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை எடுத்துகிட்டு வந்துட்டோம் மிக்சியில். அப்புறமா சொரக்காய் வேக போட்டது நல்லா வெந்து வந்துடுது, சரிங்களா? இப்போது இந்த அரைச்சதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஆட் பண்ணி சரி சின்னதாக கொதி வந்ததுன்னு தான் லாஸ்ட்டாக மோரை ஊற்றிக்கலாம், சரிங்களா? கொதி வரட்டும். எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ கொதி வந்துடுத்துங்க. நமக்கு மோர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ நமக்கு புளிப்புக்கு தேவைக்கு எவ்வளோ வருதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம், சரிங்களா? புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நமக்கு மோரை விட்டுக்கலாம். அப்புறமா இது நுரகட்டி வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிப்பு தாளித்து போட்டுக்கலாம், சரிங்களா? நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டு வெந்தயம், வத்தல் மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து குழம்புல போட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், குழம்பு ரெடி. குழம்பு ரெடி. ரசகாளான், கேரளா ரசகாளான் குழம்பு ரெடி, ஓகேங்களா? எங்கள் வீட்டு சமையல் ரசகாளான், உருளைக்கிழங்கு காரக்கறி, அப்புறம் சக்கரவள்ளி வேக வச்சுருக்கிறேன். அப்புறம் அப்பளம் பொரித்து மிளகா வறுத்துருக்குறேன், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். சாப்பாடு, குழம்பு, உருளைக்கிழங்கு காரக்கறி, சக்கரவள்ளி வேக வச்சது, மிளகா, அப்பளம், சரிங்களா? எம்மி டேஸ்ட் ரசகாளான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you for watching. Bye bye.